சகோதரர்களே, நம்முடைய இமாம் சாப் அவர்கள் அற்புதமான ஒரு பயானை நிகழ்த்தினார்கள், நீங்கள் பார்த்தீர்கள். அதிலே ஒரு தகவல் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு சஹாபி ஏழையாக இருந்தார். அவர் பணக்காரராகணும்னு ஆசைப்படுறாரு. ரசூலாட்ட துஆ செய்ய கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம், இப்படியே இருந்தா நான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவர் கேட்கல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சு ஒரு ஆட்டை கொடுத்தாரு. அவர் மிகப்பெரிய பணக்காரராக மாறினாரு. பைத்துல் மாலுக்காக போய் ஜக்காத்தை போய் கேட்டு போனாங்க. அவர் என்ன சொன்னாரு? என்னுடைய உழைப்புல உருவானது, நான் எப்படி அல்லாஹ்வுக்கு நான் காசு கொடுப்பேன்? ஜக்காத்துனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஜக்காத்துனா ஏழை வரி, அல்லாஹ்வுடைய காசு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்க பட்ட பேரு மாலுல்லா, அல்லாஹ்வுடைய பணம். இப்ப ஜஃபர்லாவோ யாரோ இங்க சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னா 10 லட்ச ரூபா சம்பாதிச்சா செலவு போக 10 லட்ச ரூபாயில 2.5% எவ்வளவு? ஒரு 25,000 ரூபா. அது நம்ம காசு இல்லை. 9,75,000 தான் நம்ம காசு. இந்த 25,000 ரூபாயோ அல்லது 1 லட்சமா இருந்தா 2,500 ரூபாயோ, அதுக்கு பேர் அல்லாஹ்வுடைய பணம், நம் பணம் இல்லை. அதை அவர் கொடுக்காதனால சாபத்துக்கு உள்ளானது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் காலம் போய், அபூபக்கர் சித்தீக்லா காலம் போய், உமருல்லாவுடைய காலம் போய், அலி ரலியல்லாஹு காலம் வரையும் அவர் சக்காத்தை கொண்டு வந்து பல மடங்கு கொடுக்க வந்தார். எந்த சஹாபாக்களும் ஏத்துக்கல. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவர் பைத்துல் மாலுக்கு கொடுக்கல. அன்பு சகோதரர்களே, நம்முடைய எடமலைப்பட்டி புதூர் பள்ளிவாசல் ரசூலுல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் மாதிரி மாறணும்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அதை நாம செய்யணும். ஒரு 5 நிமிஷம் தான். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்முடைய இமாம் சாப் அவர்கள் குத்பாவுல ஓதுன வசனம் தான் நான் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், அல்லாஹ்வுக்கு கடமையாற்றுங்கள். எவ்வாறு எனில் அல்லாஹ் எவ்வாறு சொன்னானோ அவ்வாறு செய்யுங்கள். அப்படி செஞ்சா நீங்க மௌத்தாகும் போது முஸ்லிமா மௌத்தாகணும். ரொம்ப பேர் முஸ்லீமா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். மௌத்தாகும் போது முஸ்லீமா மௌத்தாகணும்னா அல்லாஹ் சொன்ன கடமையை முறையா செய்யணும். நீங்க 5 நேரம் தொழுகிறீங்க, கலிமா சொல்லியிருக்கீங்க, நோன்பு காலம் வந்தா நோன்பு வைக்கிறீங்க, ஹஜ்ஜுக்கு நம்ம ஆலிம்களுடைய வழிகாட்டுதல செல்றீங்க. ஆனா ஜக்காத் விஷயம் நாம செய்யறது இல்லை. ஜக்காத்னா என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, ஜக்காத்தை வசூல் செய்யுங்கள். அப்படி வசூல் செஞ்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ் சொல்றான், துத்தஹிரும், நீங்க சுத்தமாயிருவீங்க, உங்க பொருள் சுத்தமாயிரும், உங்க 97% சுத்தமாயிரும். உங்களுக்கு 3 வகையான இன்சூரன்ஸ் கிடைக்கும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்சூரன்ஸ்னா பாதுகாப்பு. யார் ஜக்காத்தை முறையா பைத்துல் மாலில் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தீயிலிருந்து நஷ்டம் வராது, திருட்டிலிருந்து நஷ்டம் வராது, நோயிலிருந்து எந்த பெரிய பிரச்சனையும் வராது.
அல்லாஹ் அடுத்து சொல்றான், துஸக்கிஹிம் பிஹா, நீங்க பாவம் அழிந்து பரிசுத்தமாயிருவீங்க. வ சல்லி அலைஹிம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஸலவாத் சொல்லுவாங்க. இந்த உலகமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லுது. எப்ப ஜக்காத்தை கொண்டு போய் நீங்க பைத்துல் மாலில் செலுத்தும் போது அல்லாஹும்ம சல்லி வஅலா அலி அபூ வஃபா, எப்படி ரசூலுல்லாஹ் ஸலவாத் சொன்னாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு பேர்லயும் உங்களுக்கு ஸலவாத் வரும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்தக சகனுன் லஹும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் உங்களுக்கு கிடைத்தால் உங்களுக்கு அமைதி ஏற்படும். இன்கம் டாக்ஸ் கட்டினா அமைதி, சேல் டாக்ஸ் கட்டினா அமைதி, ஜக்காத்து டாக்ஸை நீங்க கட்டிட்டீங்கன்னா இந்த உலகத்திலும் அமைதி, மறுமையிலும் அமைதி. அப்ப ஜக்காத் என்பது இன்னும் அடுத்தடுத்த வசனங்கள் சொல்லணும், நேரம் இல்லை. அப்ப ஜக்காத் என்பது ஏழை வரி, அது தர்மம் அல்ல, சதகா அல்ல. இப்ப சதகா இருக்கு, அதுனா என்ன? உங்க 97,000 ரூபாய் உங்க காசு, ஹலாலான காசு, இன்சூர்ட் அமௌண்ட், பாதுகாக்கப்பட்ட அமௌண்ட். அதுல இருந்து நீங்க ஏழைகளுக்கு உறவினர்களுக்கு உங்க கையால கொடுக்கலாம். ஜக்காத் என்பது உங்க கையால கொடுக்கக்கூடிய பொருள் அல்ல, அது வரி. வரி எப்படி கட்டணுமோ அப்படி கட்டணும். இப்படி செய்யும் பொழுது என்ன நடக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஸலாத்த லிமன் லா ஜக்காத்த லஹு, ஜக்காத்தை செலுத்தாதவனுக்கு தொழுகையே கிடையாது, தொழுது பிரயோஜனம் இல்லை. அபல்லாஹு யக்பலு ஸலா வலம் யுஸக்கி, ஜக்காத்தை செலுத்தாதவனுடைய தொழுகையை ஒப்புக்கொள்ள அல்லாஹ் மறுக்கிறான். ரிஜெக்ட். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம தொழுகிறோம், ஏன் அல்லாஹ் தஆலா தொழுகையோட ஜக்காத்தை சேர்த்து சொல்றான்? எப்படி சொல்றான்? அகீமு ஸலாத்த வாத்து ஜக்காத், ரெண்டு ரெட்ட கடமை. இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்லுவான். தொழுகையோட எதை சேர்க்க மாட்டான்? நோன்பை சேர்க்க மாட்டான். தொழுகையோட ஹஜ்ஜை சேர்க்க மாட்டான். இது இல்லைன்னா அது இல்லை. அன்பு சகோதரர்களே, கஷ்டப்பட்டு தொழுகிறோம். நம்ம தொழுகை வந்து முழுமையை முழுமை பெறணும். எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, குர்ஆன்ல அதிகமான விளக்கம் ஜக்காத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, சதகாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. 8 வகையானவர்களுக்கு நீங்க அதை பங்கிட்டு கொடுக்கணும். இன்னமா சதகாத்துலில் ஃபுகரா வல் மசாகின் வல் ஆமிலின் அலைஹா. அல்லாஹ் சொல்றான், 8 வகையினருக்கு ஜக்காத்தை வசூல் செஞ்சு அந்த மூணாவது இடத்துல யாரை வச்சிருக்கான்னா ஜக்காத் வசூல் பண்ணுவோருக்கு கொடுக்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? இந்த வசனங்கள்லாம் வந்த உடனே உடனடியாக தன் பள்ளிவாசல் பைத்துல் மால் ஆரம்பிச்சாங்க. உலகத்திலேயே ஏழைகளுக்கு மொத மொத மந்த்லி பென்ஷன் யார் கொடுத்தா? நீங்க கவர்மெண்ட் கொடுக்கலாம், ஆனா மொத மொத யார் கொடுத்தா? மாத உபகார சம்பளம்னு ஹதீஸ்ல வரும். ஏழைகள் விதவைகளுக்கு தன்னுடைய மஸ்ஜிதிலிருந்து மாத பென்ஷன். முடியாதவர்கள், நான் நல்லா இருக்கலாம், நாளைக்கு வயசானவனை என் நிலைமை எப்படின்னு சொல்ல முடியாது, நான் இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம், நாளைக்கு எப்படி இருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு மஸ்ஜிதுடைய கடமை அந்த ஏரியாவில் உள்ள முதியவர்கள் விதவைகளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி உலகத்திலேயே முதல் ஸ்காலர்ஷிப் யார் ஆரம்பிச்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னைக்கு கல்வி உதவி தொகைன்னு கொடுக்குறாங்களே, மஸ்ஜிதில் இருந்த ஓதிக்கொண்டிருந்தவர்களுக்கு பூரா உபகார சம்பளம் கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, ஒரு மருத்துவமனை, 2 மருத்துவமனை நடத்தினாங்க பைத்துல் மால் மூலமாக. ஒன்னு அரசு பொது மருத்துவமனை, ஒன்னு ராணுவ மருத்துவமனை. எகிப்திலிருந்து டாக்டர் கொண்டு வந்து பைத்துல் மால் சம்பளத்துல அவர்களுக்கு கிளினிக் வேலை செஞ்சாங்க. அதே மாதிரி வந்து பள்ளிவாசல்லையே அவங்க ஒரு கான்வென்ட்டை நடத்தினாங்க. அதாவது ஆலயத்துல பள்ளிக்கூடம், மதரசா நம்ம சொல்றோம். அதே மாதிரி நான் முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள் நாள்தோறும் நூற்றுக்கணக்கில் வருவாங்க. அவ்வளவு பேருக்கும் பைத்துல் மால் உணவு, பைத்துல் மால் ஒட்டக மாட்டிலிருந்து அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? பால் கிடைக்கும். இப்படி தன் மஸ்ஜித் மாதிரி ஒரு மஸ்ஜிதை எல்லா மஸ்ஜிதும் உருவாக்கணும் தான் அல்லாஹ்வுடைய கட்டளை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. பல நூற்றாண்டுகள் இருந்தது, சமீபத்தில் இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் 3200 ஊர்கள் இந்த பைத்துல் மால் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எடமலைப்பட்டி புதூர்ல இருக்கக்கூடிய ஜமாத்து நீங்க ஏற்கனவே முடிவு செய்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் பைத்துல் மாலை உருவாக்கலாமா?